நாம் இன்னைக்கு இந்த பதிவில் பண்ணாரி மாரியம்மனின் வரலாறு பற்றி தான் பார்க்க போகிறோம். அனைத்து சக்திகளுக்கும் ஆதாரமாக இருப்பது பராசக்தியாகும். அந்த பராசக்தியே பல்வேறு பெயர்களுடன் பல்வேறு தலங்களிலும் குடிகொண்டுள்ளாள். அந்த சக்தியே கொங்கு நாட்டின் வடமேற்கு எல்லை அருகில் மைசூர் செல்லும் பாதையில் பிரதானமாக வீற்றிருக்கும் பண்ணாரி மாரியம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த காவல் தெய்வம். இந்த தலம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருந்து மேற்கே பதினான்கு கிலோமீட்டர் தொலைவில் அடர்ந்த வனத்திடையே அமைந்துள்ளது. நான்கு பக்கங்களாலும் இந்த தலம் வனத்தால் சூழப்பட்டுள்ளது. அடர்ந்த காட்டுப்பகுதியில் யானைகளும் காட்டுப்பன்றிகளும் மான்களும் நரிகளும் வண்ண மயில்களும் குரங்குகளும் முயல்களும் கரடிகளும் இன்னும் சில மிக கொடிய விஷ ஜந்துக்களும் சர்வசாதாரணமாக உலவும். இந்த தலத்தில் தெற்கு பார்த்த வண்ணமாக எழுந்தருளியுள்ள பண்ணாரி மாரியம்மன் சுயம்புலிங்க வடிவமாக உள்ளாள். சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த இடம் அடர்ந்த வனப்பகுதியாக இருந்தது. இந்த இடத்தில் வற்றாத காட்டாறு ஓடிக்கொண்டே இருக்கும். காட்டாற்றின் பெயரோ தோரண பள்ளம் என்பது. இந்த காட்டாறு இந்த தலத்தின் மேற்கு புறத்தில் உள்ளது. திம்பம் மலையின் அடிவாரம் அன்னை பண்ணாரி அம்மனின் அவதாரம் இந்த இடத்தில் நிகழப்போகிறது என்பதை உலகிற்கு அறிவிக்கவோ என்னவோ இந்த காட்டாற்றின் துறையில் பசுவும் புலியும் ஒரே இடத்தில் நீர் குடிக்கும் நிகழ்வுகள் நிகழ்ந்துள்ளன. இந்த சுற்று வட்டார கிராம மக்கள் தங்கள் ஆடு மாடுகளை மேய்ப்பதற்கு இந்த வனப்பகுதிக்கு செல்வது வழக்கம். இந்த மக்கள் மாடுகளுக்கு பட்டிகள் அமைத்து வனப்பகுதியிலேயே தங்கிக் கொள்வார்கள். தினசரி காலையில் மாடுகளை மேய்ப்பதற்கு ஓட்டிச் செல்வார்கள். பின்னர் மாலையில் மாடுகளை ஓட்டி வந்து பட்டியில் அடைப்பார்கள். காலையிலும் மாலையிலும் பாலை கறந்து மாட்டின் உரிமையாளருக்கு கொடுப்பார்கள். ஒரு பட்டியிலிருந்து காரம் பசு, அதாவது மாடு ஒன்று கறக்கச் சென்றால் கறப்பதற்கு நில்லாமல் தன் கன்றுக்கு கொடுக்காமல் இருப்பதை மாடுகளை மேய்ப்பவன் அறிந்தான். மறுநாள் மாட்டினை பின் தொடர்ந்து சென்று கவனித்தான். அந்த பசு தினந்தோறும் பாலை ஒரு வேங்கை மரத்தின் அடியில் கணங்கு புற்கள் சூழ்ந்த ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தன்னிச்சையாக பொழிவதை மறைவில் இருந்து பார்த்தான். இந்த நிகழ்வை பார்த்த அவன் மறுநாள் சுற்று வட்டார கிராம மக்கள் ஊர் பெரியவர்களிடம் விவரத்தை சொல்லி அனைவரையும் அழைத்து கொண்டு மாட்டினை பின்தொடர்ந்து சென்று ஒரு குறிப்பிட்ட இடத்தில் காரம் பசு பால் சொரிவதை காண்பித்தான். அனைவரும் இவ்வரிய நிகழ்ச்சியை கண்டு மெய்சிலிர்த்து நின்றார்கள். இது தெய்வத்தின் திருவிளையாடல் என்று எண்ணி கைகூப்பி தொழுதார்கள். மக்கள் அனைவரும் அந்த இடத்தை சுத்தம் செய்து கணங்கு புற்கள் சூழ்ந்த ஒரு புற்றும் அதன் அருகில் சுயம்புலிங்க திருவுருவமும் வேங்கை மரத்தின் அடியில் இருப்பதைக் கண்டார்கள். அப்போது அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவருக்கு தெய்வ அருள் உண்டாகி தான் கேரள மாநிலம் வண்ணார்காடு, அதாவது மன்னார்காடு என்ற ஊரிலிருந்து பொதி மாடுகளை ஓட்டிக்கொண்டு மைசூர் செல்லும் மக்களுக்கு வழித்துணையாக வந்தேன்.
எழில் மிகுந்த இந்த இயற்கை சூழலில்தான் தங்கி விட்டதாகவும் தன்னையே இனிமேல் பண்ணாரி மாரியம்மன் என போற்றி வழிபட்டு வாருங்கள் எனவும் அருள்வாக்கில் கூறினார். அன்னையின் அருள்வாக்கின்படி அந்த இடத்தில் கணங்கு புற்கள் கொண்டு ஒரு குடில் அமைத்து கிராமிய முறைப்படி நாள்தோறும் பண்ணாரி அன்னையை வழிபட்டு வந்தனர். அதற்கு பிறகு ஊர் மக்கள் அன்னையின் சிறப்பு கருதி அன்னைக்கு விமானத்துடன் கூடிய சிறு கோவில் அமைத்து பத்ம பீடத்துடன் திருவுருவம் அமைத்து வழிபட்டு வருகின்றனர்.